அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் இந்த ஐந்து வீரர்கள் செய்த பாவங்களை பற்றிய செய்தியை தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோவிற்குள் போகலாம். மகாபாரதத்தில் பல கதாபாத்திரங்கள் வருகின்றன. ஆனால் அவர்களின் பாவங்கள் துரியோதனன் மற்றும் சகுனியின் பாவங்களைப் போல வெளிப்படுத்தப்படவில்லை. அவர்கள் கட்டாயத்தின் காரணமாக பாவங்களைச் செய்தார்கள். முதலாவதாக பீஷ்மரை பற்றி பார்க்கலாம். அவர் பல பாவங்களைச் செய்தார். அவரது வாழ்நாளில் அம்பா, அம்பிகா மற்றும் அம்பாலிகா ஆகியோரை அவரது விருப்பத்திற்கு மாறாக சுயம்வரத்திலிருந்து கடத்தியது முதலாக திரௌபதியின் ஆடைகளை அவிழ்த்துவிடும்போது அதை பற்றி பேசாமல் மௌனமாக இருந்தது அவர் செய்த பாவம். அது மட்டுமல்லாமல் அவர் தனது மரணத்தின் ரகசியத்தை பாண்டவர்களுக்கு வெளிப்படுத்தினார். இது மத சாஸ்திரங்களில் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ள போர் விதிகளின் கீழ் பெரும் பாவமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக துரோணாச்சாரியார். குரு துரோணாச்சாரியார் தனது மகன் மற்றும் சீடன் மீது பற்று கொண்ட பாவத்தை செய்தார். அதன் விளைவாக துரோணாச்சாரியார் குருக்ஷேத்திரத்தில் போரை விட்டு வெளியேறினார். அசுவத்தாமாவின் வற்புறுத்தலுக்குப் பிறகு அவர் குருக்ஷேத்திற்கு திரும்பினார். இறுதியில் தனது மகனின் மீதான பற்றுதலின் விளைவாக இறந்தார். அடுத்தது ஏகலைவன். அர்ஜுனனுக்குப் பதிலாக ஏகலைவன் அபிமன்யுவை கொல்ல கௌரவர்களுக்கு உதவிய பாவத்தையும் செய்தான். பிறகு யுதிஷ்டிரர். தர்மராஜா யுதிஷ்டிரரின் ஒரே பாவம் குரு துரோணாச்சாரியாருக்கு குருக்ஷேத்திரத்தில் அசுவத்தாமாவின் மரணம் குறித்து தவறான தகவலை அளித்தது. இதன் விளைவாக யுதிஷ்டிரர் சிறிது காலம் நரகத்தில் கழித்தார். அடுத்து வருபவர் அசுவத்தாமன். அசுவத்தாமா தனது தந்தை துரோணாச்சாரியாரின் போதனைகளை கேள்விக்குள்ளாக்கியது. பாண்டவர்களின் ஐந்து மகன்களை கொன்றது.
மற்றும் அபிமன்யுவின் மனைவி உத்தராவின் வயிற்றில் பிரம்மாஸ்திரத்தை வீசியது போன்ற குற்றங்களைச் செய்தான். மகாபாரதத்தில் துரியோதனன் மட்டுமே பக்திமான் என்று கருதப்படாத ஒரே பாத்திரம். துரியோதனன் தன் வாழ்நாளில் பல பாவங்களைச் செய்தான். பீமனுக்கு விஷம் கொடுத்தது முதல் பாண்டவர்களை லக்ஷகிரிஹாவில் எரித்து கொல்ல முயற்சித்தது வரை அவன் செய்த பாவங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.